தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களின் மாநாட்டு பேச்சுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்வாதி ஒருவர் மனநிலை பிறந்த ஒருவராகவே மாறிவிட்டார். அந்த தற்குறி அரசியல்வாதி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், சீமான். அவர் தான் ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு நபராகவே மாறி பேசிக்கொண்டிருக்கிறார், உளறிக்கொண்டிருக்கிறார்னு சொல்லணும். 2 தினங்களுக்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கும் கலைஞர் கருணாநிதியின் சிலைகளை உடைப்போம், அதிகாரம் எங்கள்கிட்ட சிக்குனுச்சுனாக்கா நாங்கள் நிச்சயமாக கருணாநிதியுடைய சிலைகளை உடைப்போம் அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி பேசியிருந்தார் இதே சீமான். ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. நீ முதல்ல தனியாக நின்று ஒரு தொகுதியில் ஜெயிக்க வேணாம், டெபாசிட் வாங்க பாரு, புரியுதா? அதை முதல்ல செய்யுங்க. கட்டுத்தொகையை மட்டும் எல்லாத்தையும் இழந்து 234 தொகுதிகளையும் கட்டுத்தொகை இழந்துட்டு இருக்க ஒரே கட்சினாக்கா நீங்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சி கூட 1991ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ராஜீவ்காந்தி அந்த கொல்லப்பட்ட அந்த தேர்தலில் கூட ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார்கள், தனித்து நின்று. ஓகே. அதற்கு பிறகு 96ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி பிடித்த போதும் கூட 4 தொகுதிகளில் பாமக வெற்றி பெற்றது. ஓகே, தனிச்சிருந்து. இது கடந்த கால வரலாறு. ஆனால் நாங்கள் 2 சட்டமன்ற தேர்தல்களையும் 2 நாடாளுமன்ற தேர்தல்களையும் சந்தித்து விட்டோம். 1.1% வாக்கிலிருந்து இப்போ 8.22 வரைக்கும் நான் வளர்ந்துருக்கோம் அப்படின்ட்டு வீரவாசனம் பேசுகிற நீ எத்தனை தொகுதியில் ஜெயிச்ச, இல்லை எத்தனை தொகுதியில் டெபாசிட் வாங்கின? ஒன்றும் இல்லையே. அதானே நீ உனக்கு தனிப்பட்ட முறையில் சீமான் என்ற எனக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நினச்சாக்கா நீ ஜெயிச்சிருக்கணும். விஜயகாந்த் முதல் தேர்தலே விருதாச்சலம் தொகுதியில் ஜெயிச்சார். அவருடைய மற்ற கட்சி வேட்பாளர்கள் வந்து டெபாசிட் போய் தோத்தாலும் கூட விஜயகாந்த் என்ற ஒரு தனிநபர், அந்த கட்சியின் தலைவர், விருதாச்சலம் என்ற பாமகவின் கோட்டையாக கருதப்பட்ட அந்த தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சார். அது அழகு. அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவருக்கான தகுதி. ஆனால் நீ எத்தனை தொகுதியில் ஜெயிச்ச? 2016 சட்டமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியில் போட்டியிட்ட, அங்கேயும் தோல்வி, டெபாசிட் காலி. உண்மையிலேயே உனக்கு தேர்தல்களில் ஜெயிக்கணுங்கிற ஒரு மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா, உண்மையிலேயே ஒரு ஆசை இருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருக்கணும்? அதே தொகுதியிலேயே திரும்பவும் போட்டிட்டு இருக்கணும். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையும் அங்கேயே போட்டிட்டு, நான் கடந்த தேர்தலில் போட்டிட்டு என்னை தோற்கடிச்சிட்டீங்க, நான் திரும்பவும் உங்களுக்கு சேவை செய்ய வச்சிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருந்தாக்கா அந்த மக்கள் ஓகே இந்த தடவை சீமானுக்கு ஓட்டு போடுன்னு போட்டுருக்கலாம். ஆனால் சீமானுக்கு எந்த தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையே கிடையாது. அவருக்கு தோத்தாதான் காசு. அவர் வந்து எதுக்கு வந்திருக்காருனாக்கா திமுகவுக்கு விடக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வாக்குகளை பிரிக்கணும், அதுதான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
உண்மையிலேயே அவர் ஜெயிக்க நினச்சிருந்தாக்கா திரும்ப ஒரு கடலூர் தொகுதியில் நின்று போட்டிக்கிட்டு வெற்றி பெற முயற்சி செஞ்சிருப்பார். ஆனால் அவர் என்ன பண்ணார், அப்படி கடலூர் தொகுதியில் அந்த தேர்தலை போட்டியும் சொல்லி அப்படியே அந்த தொகுதியை அம்போன்னு விட்டுட்டு திருவொற்றியூர் தொகுதியில் போய் நிற்கிறார். திருவொற்றியூர் தொகுதி எப்படியாப்பட்ட தொகுதி? இவர் யாரையெல்லாம் கடுமையாக தாக்கி பேசிக் கொண்டிருக்காரோ, வெளிமாநில மக்கள்லாம் இவங்க இருக்கக்கூடாது, ஆந்திர மக்கள், கேரளா மக்கள், கர்நாடக மக்கள்லாம் வந்து இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாது, அவங்களெல்லாம் ஒரு வெறுக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய சீமான் அந்த தொகுதியில் பெரும்பான்மையாக அந்த மக்கள் வாழக்கூடிய தொகுதியில் போய் தேர்தலில் போட்டிட்டார். அங்கேயும் தோல்வி, டெபாசிட் காலி. இதுதான் சீமானுடைய வரலாறாக இருந்திருக்குது. சீமானை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு தொடர்ந்து ஒரே தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு என்னன்னாக்கா தான் மட்டும் தான் அந்த கட்சியில் முக்கிய நபராக இருக்கணும், வேற யாராவது அந்த தொகுதியில் ஜெயிச்சு முக்கிய நபராக வந்துடக்கூடாது என்பதில் அவர் ரொம்ப கண்ணு கருத்துமாக இருப்பார். அவர் வந்து எங்கே வந்து இஸ்லாமிய வாக்குகள் அதிகமாக இருக்கோ அங்கே தான் போய் வேணுக்குன்னு ஒரு அங்கே பாஜக போட்டிடுச்சுன்னா அங்கே போய் ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் பாட்டுவார். ஏன்னா திமுகவுக்கு செல்லக்கூடிய இஸ்லாமிய மற்றும் சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கணும், அதன் மூலமாக பாஜகவை ஜெயிக்க வைக்கணும் என்பதுதான் அவருடைய கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதை நிறைவேற்றுறதுக்காக தான் சீமான் இருக்கார். மற்ற கட்சிகள்லாம் அரசியல் அதிகாரத்தை தந்துக்கு பிறகு தான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதிகாரத்தை ருசிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தலில் போட்டியிட்டு தோத்தாலும் காசு. சீமானை பொறுத்த வரைக்கும் எல்லாமே காசு தான். அது வந்து இப்போ கருணாநிதி சிலை உடைப்பேன்னு சொன்ன சீமானால் அது நடக்கவே நடக்காது. நீ எந்த காலத்துலேயும் கூட்டணி வச்சு போட்டிட்டா கூட ஏதாவது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி வெட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீ க்ளீனாக சொல்லிகிட்டே இருக்க, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், தனிச்சு தான் நிற்போம் அப்படின்ட்டு. நீ வெற்றி பெற போவதில்லை, டெபாசிட் கிடைக்க போவதில்லை, இப்படியே கத்திட்டு சாக வேண்டியதுதான். நேற்று என்ன பேசியிருக்காருனாக்கா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து தாக்கி பேசியிருக்காரு. நீ தான் எனக்கு வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இப்போ ஒரிசால கூட ரசிகர்களாக இருக்காங்கன்னு சொல்லிடல, அப்படின்னா எதுக்காக தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்ச? உலக வெற்றி கழகம்னு பேர் வைக்க வேண்டியதானே, அகில உலக வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுன்னு பிராண்டி வச்சிருக்காரு. இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் வந்து நேற்று வைக்கல, இது வந்து 3 மாதம் முன்னாடி வச்சாச்சு. அப்பையிலேருந்து தமிழக வெற்றி கழகத்தின் பெயர் வச்சுக்குள்ள ஒரு வாழ்த்து, அந்த கட்சிக்காக ஒரு கொடி அறிமுகப்படுத்தும் பொழுது வாழ்த்து, அப்படியெல்லாம் சொன்ன சீமானுக்கு அப்போ தெரியலையா தமிழக வெற்றி கழகம் எதுக்கு பேர் வச்சிங்க, உங்களுக்கு தான் ரசிகர்கள்லாம் ஜாஸ்தியாக இருக்காங்களே, உலகம் முழுக்க இருக்காங்களே, இந்த தென்னிந்தியா முழுவதும் இருக்காங்களே, அதனால் உலக வெற்றி கழகம் பேர் வைக்கணும்னு அப்போ சொல்ல வேண்டியதானே? அப்போ சொல்லலை, இப்போ புதுசாக தோணி இருக்கு, நேற்று பேசியிருக்காரு உலக வெற்றி கழகம் ஏன் பேர் வைக்கல அப்படின்ட்டு. இதே போல தான் ஏற்கனவே பேசியிருந்தார், தாய்மொழி தமிழோடு அந்நிய மொழியான ஆங்கிலத்தை கலந்து பேசுவது என்பது பெற்ற தாயை இன்னொரு ஆண்மகன் புணர்வதற்கு சமமான ஒரு கேவலமான உவமையை சொன்னார். எவ்வளோ கேவலமான விஷயம், திரும்ப சொல்றதுக்குள்ள எனக்கு கூச்சமாக இருக்குது. ஏன்னா தாய்மொழி தமிழோடு அந்நிய மொழியான வேற மொழியை கலந்து பேசுவது என்பது அவ்வளோ மோசமான விஷயம் சொன்னேன். அதே சீமான் இப்போ என்ன பேசினாரு, what bro, it's very wrong bro அப்படின்னு பேசுகிறாரு.
விஜய் சொல்கிறாராம், what bro it is very wrong bro அப்படின்னு சொல்கிறாராம். இப்போ இது எவ்வளோ கேவலமான விஷயம். அந்த வாய் தான் சொன்னிச்சு அவ்வளோ கேவலமாக. அந்த அவர் சொன்ன வார்த்தையை நினச்சி இப்போ நம்ம சாதாரணமாக பேசக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் பேசும்போது இங்கிலீஷை கலந்து பேசுகிறமே, இப்படி ஒரு வார்த்தையை எவ்வளோ கேவலமாக சொல்லியிருக்கானே, இது எவ்வளோ மோசமான வார்த்தை தெரியுமா அப்படின்ட்டு அப்படியெல்லாம் நார்மலாக பேசக்கூடிய நபர்கள்லாம் வருத்தப்படக்கூடிய நிலையில் இருந்துச்சு. இப்போ அவனே திரும்ப பேசியிருக்கான், what bro it's very wrong bro அப்படின்ட்டு. நீ இப்படியெல்லாம் பேசினா என்ன பண்ணியிருக்கணும்? உன்னுடைய மகன்களை தமிழ் வழி கல்வியில் படிக்க வச்சிருக்கணும். கேட்டால் தமிழ் வழி கல்வியே இல்லை தமிழ்நாட்டில், நான் எங்கெங்கேயும் தேடி பார்த்துட்டேன், அந்த கல்வியே இல்லை அப்படின்ட்டு அமெரிக்கன் ஸ்கூலில் கொண்டு படிக்க வச்சிருக்கான். ஆண்டு கட்டணம் ஒரு குழந்தைக்கு 25 லட்சம் ரூபாய். இதுதான் இவர் வந்து பேசுகிற லட்சணம். தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து பேசக்கூடாதுன்னு இந்த பேசுன இந்த சீமான் தன்னுடைய குழந்தைகளை போய் அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்காரு. International school, American school, ஆங்கில வழியில். கேட்டாக்கா நானும் தமிழ்நாடு முழுக்க தேடி பார்த்தேன், தமிழ் வழி கல்வி இல்லை அப்படிங்கிறாரு. ஏன் மற்றவங்களாம் இப்போ தமிழ் வழி கல்வியில் படிக்கலையா? அரசு மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளியெல்லாம் நான் தமிழ் வழி கல்வி இல்லாமல் என்ன சமஸ்கிருத வழியிலையா இருக்குது? இதையும் ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கு இந்த பைத்தியம். ஏன்னா இது முத்தி போச்சு. பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தாக்கா இதெல்லாம் ஒரு பொருட்படுத்தவே கூடாது அப்படின்னு தோணுது. ஆனாலும் இருந்தாலும் தான் ஒரு சகிக்க முடியல. ஒரு அரசியல்வாதி பேசுகிற பேச்சான்னு தெரில. ஒரிசா மாநிலத்தில் கார்த்திகேய பாண்டியன் என்ற ஒரு IAS officer முதலமைச்சர் அடுத்தாப்புல தமிழ் பட்நாயக் கட்சியுடைய தலைவராக ஒரு வாய்ப்பு இருக்குது, அவர் அடுத்த முதலமைச்சர் ஒரு வாய்ப்பு இருப்பது தெரிஞ்ச உடனே போய் அந்த பிரச்சனை பண்ணி இது பண்ணிட்டாங்களாம். அந்த அவர் அரசியலை விட்டே போக வச்சுட்டாங்களாம். நீ தான் பேசுறியே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழன் தான் ஆளணும், மற்றவங்களாம் ஆளக்கூடாது அப்படின்ட்டு நீ தான் வெறுப்பு அரசியல் பேசுகிற, இனவாதம் பேசிகிட்டு இருக்க, மொழிவெறியை தூண்டுற மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஏன்னா அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மாநிலத்தில் மட்டும் ஒரு தமிழன் பிரதம முதலமைச்சர் ஆகலாமா? நீ தமிழ்நாட்டில் எவன் ஆகக்கூடாது, மற்ற மாநிலக்காரவங்க நீ வாழலாம், ஆள் நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிற. அதே நேரத்தில் வந்து ஒரிசாவில் வந்து கார்த்திகேய பாண்டியன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு வாய்ப்பு வரக்குள்ள எல்லாம் சேர்ந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னு பேசுகிற. நீ முதல்ல சரியாது, எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளு. தமிழ்நாட்டில் பல நூற்றாண்டுகளாக வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து நீ தமிழன் கிடையாது, நீ மலையாளி, நீ தெலுங்க, நீ கன்னடன்னு பேசுகிற. நீனே தமிழ் கிடையாது, நீனே பஞ்சம் முளைக்க வந்தவன், நீனே மலையாளி, உன் முகரக்கட்டையை பார்த்தாலும் தெரியுது என்ன அப்படியே நீ வந்து மலையாளி தான் அப்படின்றது. அந்த லட்சணத்தில் நீ பேசுகிற. நீ மற்றவர்கள்லாம் வந்து லேப் டெஸ்ட் எடுத்து இவங்க வந்து தமிழர் கிடையாது, தெலுங்கர் கன்னடன்னு சொல்லிட்டு இருக்க. நீ எல்லாம் எப்போ தான் திருந்த போகிறேன்னு தெரில. விஜயை விட்டேனா பாருன்னு நினச்சிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்க. தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் நானும் தம்பியும் எலெக்ஷனில் சேர்ந்து வந்தோம்னாக்கா நாங்கள் அப்படி வெற்றி பெற்றோம், நான் எங்களை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு அவர் எந்த விதமான கருத்து சொல்லாமல் வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கலாம், கூட்டணியாக இருக்கலாம் அப்படின்னு விஜய் எந்த கருத்து சொல்லாமல் இருக்கும்போதே இந்த மூதேவி வாயை திறந்து பேசிட்டுருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னோம்னாக்கா நாங்கள் வெற்றி தான் அப்படி இப்படின்னு பேசுனுச்சு. ஆனால் இதில் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியம் அந்த இரண்டு கண்கள் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை பேசினார், அதோட முடிஞ்சு போச்சு. எனக்கும் என் தம்பிக்கும் கொள்கை வேறுபாடு ஜாஸ்தியாக இருக்குது, அண்ணனாவது தம்பியாவது கொள்கை தான் முக்கியம் அப்படின்ட்டு. இவர் என்ன பெரிய கொள்கை படை வீரர் மாதிரி. இதே நாய் திருளை திருட்டி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கு, 2.5 லட்ச ரூபா வாடகை கொடுத்துக்கிட்டு என்ன சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, ஈழத்தமிழர்களை ஏமாற்றி வாங்கி தின்னு பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இது பேசுது. எங்கே பார்த்தாலும் கருணாநிதி பேரில் தான் இது வைக்கணுமா, வேறு யார் பேரும் வைக்கணும்? ஏன் உன் பேர் வைக்க முடியுமா? நீ என்ன ஆள்? என்ன யாருக்காவது ஏதாவது ஒரு இதுக்கு பேர் வைக்கணும்னா உங்ககிட்ட கேட்டு தான் வைக்கணுமா? நீ அந்தளவுக்கு என்ன பெரிய சாதனை பண்ணி கிழிச்சிட்ட? அடுத்தவர்களுடைய உழைப்பையெல்லாம் நான் தான் ஈழத்துக்கான அத்தாரிட்டி நான் தான்னு பொய் சொல்லி ஏமாற்றி வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ சொல்கிற எங்கள் அப்பா அத்தா விட்டு சொத்துல பணத்துலேருந்து வர வரி பணத்துலேருந்து எல்லாத்தையும் கட்டிட்டு அதுக்கு வந்து கருணாநிதி பேர் மட்டும் தான் வைக்கணுமா, வேறு யார் பேர் வைக்கக்கூடாதா அப்படின்னு? உன் பேர் வைக்கணுமா, இல்லை உங்கள் அப்பா பேர் வைக்கணுமா? எல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியலை. இந்த நாதாரியை பற்றி பேசக்கூடாதுன்னு நம்ம நினச்சாலும் கூட திரும்ப திரும்ப ஏதாவது கண்டம் கொடுத்து பேச வைக்கிறாப்புல. இதுதான் போயிட்டுருக்கு. நாகப்பட்டினத்தில் 500 நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் அந்த கட்சியிலேருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்களாம். அதை சொல்கிறார். நாகப்பட்டினத்தில் 500 பேர் இருக்காங்கன்னு இப்போயாவது ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. கூடாரம் காலியாகிட்டு இருக்கு. அண்ணன் எதை தின்னா பித்தம் தெரியும் தெரியாமல் உளறிட்டு இருக்காரு. அதான் சொல்லணும், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன வருங்காலம் வரும் நாட்கள் என்ன என்னென்ன மாதிரி பேச போகிறான்னு தெரில. இப்போ அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்எஸ் அரசிட்டம் சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.